இருபதாம் நூற்றாண்டில் பிறந்து வாழ்ந்து இன்று வரை அன்பிற்கு இலக்கணமாய் இருக்கும் அன்னை தெரசா பிறந்த தினம் இன்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி மேசிடோனியாவில் இருக்கக்கூடிய ஸ்காப்ஜேங்கிற இடத்துல ஆக்னஸ் கோங்சா பிஜாக்ஷு என்ற இயற்பெயரில் பிறந்தவர் அன்னை தெரசா. பதினெட்டு வயசுல அயர்லாண்டுக்கு நன் ட்ரைனிங்க்கு போய் அங்கிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல இந்தியாவுக்கு கிளம்பி வந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல இறை போதனை மட்டும் பத்தாது, இறைவன் சொன்னதை செயல்படுத்தி காட்டுவதுதான் சரின்னு முடிவெடுத்து கொல்கத்தா ஏழைகளுக்கு தன் வாழ்க்கையை அர்ப்பணித்தவர் அன்னை தெரசா. இயேசு கிறிஸ்துவின் அன்பு எத்தகையதுன்னு சரியா யாருக்கும் தெரியாது. ஆனா அவருடைய அன்புங்கிறது இப்படித்தான் இருக்கும்னு சொல்ற அளவுக்கு அன்னை தெரசாவின் அன்பு சேவைங்கிறது இருந்துச்சு. லெப்ரசியால பாதிக்கப்பட்டவங்க, அப்பா அம்மாவை இழந்தவங்க, எய்ட்ஸ் நோயாளிகள்னு தேடி தேடி யாருக்கெல்லாம் உதவி தேவையோ அவங்களுக்கெல்லாம் உதவி செஞ்சவர் அன்னை தெரசா. மிஷனரிஸ் ஃபார் சேரிட்டி அப்படிங்கிற ஆர்கனைசேஷனை ஆரம்பிச்சு அதை நூத்தி முப்பது நாடுகளுக்கும் மேலாக கொண்டு போய் சேர்த்தவர் அன்னை தெரசா. அந்த ஆர்கனைசேஷன்ல நாலாயிரம் நன்களை பணிக்கு அமர்த்தி அவர்கள் மூலம் இன்னும் பல சேவைகளை செஞ்சவர் அன்னை தெரசா. அதனாலதான் சேவைக்கு அடையாளமா இன்னைக்கு அவரை கொண்டாடுறாங்க. கிவ் அன்டில் it hurts அப்படிங்கிற அவருடைய பொன்மொழி இன்னைக்கும் சேவை செய்வதற்கு அடிப்படை இலக்கணமாக திகழ்கிறது. பலரால் கைவிடப்பட்ட நோயாளிகளுக்கு தன் வாழ்வை அர்ப்பணித்த அன்னை தெரசா மறைந்த பின்னாடி அவருக்கு புனிதருங்கிற பட்டம் கொடுத்து கௌரவிச்சது ரோம். கொல்கத்தாவில் ஏழைகளை தன் இருகரம் கொண்டு அரவணைத்த அன்னை தெரசா பிறந்த தினம் இன்று.